வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. நார்மலாகவே நீங்க எதையுமே அப்படி கழுவுற மீன் நழுவுற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எதையுமே அப்படி ஓட்டிகிட்டே போயிட்டே இருப்பீங்க. எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் அப்படிங்கிறதுக்கு உங்களும் தான் எடுத்துக்கணும். யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா எதையானும் பாரோ பண்ணணும். அது one in mind two in hand அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, குழந்தையிலேருந்து நமக்கு கடன் வாங்கி சொல்லிட்டாங்க, அதை அப்படியே மனசில் வாங்கிட்டீங்க. காலச்சக்கர புருஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கடன் வாங்குறது உங்கள் தன்மையாகவே மாறி இருக்கு. நிறைய கன்னிராசி நண்பர்கள் பைசாவை எப்படியான கடன் வாங்கி தான் அகட விடமாக ஓட்டிகிட்டு இருக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும். அதை பார்க்கறதுனால தான் சொல்கிறேன், கடன் வாங்குறதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏன்னா உங்கள் ராசியை தான் அத்தனை பேர் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்களே, இன்னும் என்னத்துக்கு கடன் வாங்கணும், அவங்கள நீங்கள் பிடிச்சிக்கிட்டாலே போதுமே கடன் அடைஞ்சு போயிடுமே அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தோடைய சூட்சமம். குரு தன்னுடைய 9ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். நார்மலாகவே சொல்லுவோம், ஓடி போனவனுக்கு 9ல குருன்னா குருனால நீங்கள் வந்து நிறைய பலனடை போகிறீர்கள் அப்படின்னும் அது தனகாரகன். அவர் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வருகிறார்னா உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்னு அர்த்தம் ஆயிடுது. அதுலேயும் உங்க ராசிக்குள்ளார ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சந்திரனுடைய நட்சத்திரம். இவர் உங்க ராசியிலிருந்து பார்க்கும்போது 11வது இடத்துல அவருடைய ராசிக்காரர். அப்போ லாபத்தை கொடுக்கக்கூடியவர் உங்ககிட்டயே இருக்கிறாரு. அப்போ பாருங்களேன், உங்க மனசுல தான் லாபம் இருக்குது, நீங்க லாபத்தை வெறிய எங்க தேட வேண்டியதில்லை. அப்படின்னா ஒரு சின்ன காஷன் மட்டும் கொடுத்துட்றேன். அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம்னு மேச ராசிக்குள்ள இருக்கும்போது மட்டும் அஷ்டமத்து சனி அப்படிங்கிற ஒரு விஷயம், அஷ்டமத்து சந்திரன் அப்படிங்கிற விஷயம் மட்டும் நடக்கும். ஆனா மற்ற நாள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கிளியர் ஆயிடலாம். அப்போ 2 நாளைக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. முதல் 2 நாள் திங்கள் செவ்வாய், புதன்லேருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகிட்டு நீங்கள் ஃப்ரீ ஆகிடலாம் அப்படிங்கிற இண்டிகேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக மூமெண்ட்டம் கரெக்டாக இருந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ் வைப் கிடைக்க ஆரம்பிச்சிடும். சனி பகவான் நேரடியாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். 29 மார்ச் அன்னைக்கு அவர் நேராக மீனராசிக்கு போயிட்டார். சனியை மட்டுமா பார்க்குறாரு, சூரியனும் பார்க்குறார், சுக்கிரனும் பார்க்குறார், புதனும் பார்க்குறாருங்க, ராகுவோட சேர்ந்து அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் இவங்க எல்லாம் பார்க்கும்போது சனி பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். கண்டக சனின்னு சொல்லுவோம் இல்லையா நார்மலா, அந்த மாதிரி உங்களை பார்க்கிறாருன்னா பலன் என்ன தெரியுங்களா? கலத்திரம் அப்படிங்கிற உங்கள் ஒய்ஃபு, அவங்கள நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு என்ன வேணும்னு கொஞ்சம் கேட்கணும். ஃபேமிலி டைம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஒதுக்கணும். இந்த வாரத்துலேருந்து நீங்கள் அந்த எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்ச நேரம் ஃபேமிலியோடு பேசுறது, கொஞ்ச நேரம் குழந்தைகளுக்கு என்ன வேணும்னு கேட்கறது, வீட்டில் அவங்களுக்கு காசெல்லாம் போரி இருக்கா போகலையா அதெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கணும். வீட்டில் எதாவது வாங்கணுமா, ரிப்பேர் ஆகிருக்கான்றதெல்லாம் கொஞ்சம் அட்டன் பண்ணணும். முக்கியமாக வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சாக்கடைகள் அடைச்சிருந்தா அதை சரி பண்ணி விடணும்.
குப்பைகள் இருந்தால் எடுக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணணுமா? ஆமாம் சார். ஏன்னா சனி பகவான் அழுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு காரகத்துவன். இதை நீங்கள் நேரடியாக வச்சுக்கும் போது உங்கள் வாழ்க்கையில ப்ரெஷர் ஃபுல்லாக அழுக்குகள் இருக்கும். எப்படி ப்ரெஷரை கிளியர் பண்ணுறோன்னா இதெல்லாம் வழி. இதெல்லாம் பண்ணீங்கன்னா என்ன சார் ஆகும்? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா உங்கள் ஒய்ஃப் சொல்லுவாங்க, இவர் வீட்டு வேலைங்களும் எங்களை ஹெல்ப் பண்ணுவாருங்க, இவர் எல்லாத்தையும் பார்த்து விடுவாருங்கன்னு அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இதுதான் உங்களுடைய ராசியிலேருந்து 2ஆம் இடம்ங்கிற சுக்கிரன். சுக்கிரன் தான் பெண், இவ மூலியமா தான் தனம் அப்படிங்கிற அருளாசி கிடைக்க போகிறது. இப்போ அவங்க சொன்ன உடனே எங்க கங்கரன்ஸ், எங்க சுவிட்ச் போட்டால் எங்க லைட் எரியுது பார்த்தீங்களா? இந்த தான் அந்த லைட் எரியிற விஷயம். இதை நீங்க பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே சரியா போடும். நீங்க ஒரு சுண்ணா சாதாரண குப்பையை க்ளீன் பண்ணுன்னு சொன்னேனே சார், நீங்களே அந்த குப்பையை க்ளீன் பண்ணோட எஃபெக்ட்டு பணம் வரத்துக்கான ஏற்பாடு பண்ணி கொடுத்துரும். வீட்டில் பழசு பட்டெல்லாம் இருக்குதா, கொண்டு எங்கன்னா போட்டு காயலாங்கடையில் போட்டு ஏற்றி விட்டுருங்க. உடஞ்சி இதெல்லாம் வந்து திக்கு கடையில் போடுங்க. எல்லாத்தையும் பண்ண வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த வாரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா டக்கு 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 டக்குன்னு உங்கள் கிளஸ்டர்ஸ் எல்லாம் போக ஆரம்பிச்சிடும். கஷ்ட நிவர்த்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பழசு பட்டெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறதும் கூட. அதனால எங்கே லக்ஷ்மி இருக்க மாட்டா அப்படின்னா இவர் குப்பைகள் எல்லாம் வைத்திருந்தால் இருக்க மாட்டாள்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. அதனால இதெல்லாம் ஒழித்து விட்டீங்கன்னா பணம் வந்துருமா வராதா? அதுக்கு தான் ஐடியா. இதனால இதை பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லதே நடக்கும். 7 9 என்ற எண் உங்களுக்கு சூட்சமான நம்பர். இது அழகாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில பலம் நலம் ரெண்டும் கிடைக்கும். இந்த வாரத்தில் ராமநவமி அழகாக சுவாமியை வழிபட்டு அவருடைய பலத்தினாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மென்மேலும் வளர்ந்து நல்ல பலனை கொடுக்கட்டும். வாழ்க வளத்துடன்.